தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அண்மைச் செய்தி வெளியிட்டுள்ளது. தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். வணக்கம் லிபிகா, இன்று 10 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம் மாலதி. நேற்று மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இன்று காலை 5:30 மணி அளவில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவியது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று காலை 8:30 மணி அளவில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் வங்கதேச கேப்புபுராவிலிருந்து சுமார் 730 கிலோமீட்டர் தெற்கு தென்மேற்கேயும் மற்றும் மேற்கு வங்காள கென்னிங்கிலிருந்து சுமார் 750 கிலோமீட்டர் தெற்கையும் மையம் கொண்டுள்ளது. இது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெற்று நாளை காலை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடும் தீவிர புயலாக, பிறகு இது வடக்கு திசையில் நகர்ந்து அதி தீவிர புயலாக 25ஆம் தேதி இரவு வலுப்பெற்று வருகின்ற 26ஆம் தேதி நள்ளிரவு தீவிர புயலாக வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்காள கடற்கரையை கடக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இது இரண்டின் காரணமாக தமிழகத்தில் இன்றைய தினம் 10 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 10 மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வருகின்ற 30ஆம் தேதி வரை தமிழகத்தை பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் வருகின்ற 25ஆம் தேதி வரை கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றுடன் கனமழைக்கான வாய்ப்பு முடிவடைவதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 38 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது 28.29 டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தமிழக கடலோர பகுதிகளில் இன்று மற்றும் நாளை குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வருகின்ற 26, 28ஆம் தேதி குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதன் காரணமாக மீனவர்கள் யாரும் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றது. தொடர்ச்சியாக கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு ஆகிய பகுதியில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து ஆகிய அங்கும், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறையில் தலா 8 சென்டிமீட்டரும், நீலகிரி கிண்ணக்கோரை, திருநெல்வேலி காக்காட்சி ஆகிய இடங்கள்ல தலா 7 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை கனமழைக்கான எச்சரிக்கை இன்றுடன் முடிவடைகிறது. மாலதி.
சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள கனமழை குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லிபிகா.